ரசிகர்களோட பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில உருவாகிட்டு இருக்க படம்னா அது தளபதி 63 தான். இந்த படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிச்சு அட்லி டைரக்ட் பண்றாரு. இதுல நாயகியா நயன்தாரா நடிக்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல 2 ஹீரோயின்ஸ் இருக்காங்கன்னு சொல்லப்பட்டு வருது. யோகி பாபு, டேனியல் பாலாஜி, கதிர், விவேக் போன்றவங்க இம்பார்ட்டன்ட் ரோல்ஸ் பண்றாங்களாம். படப்பிடிப்போட பூஜையெல்லாம் முடிஞ்சு இப்போ பிரம்மாண்டமா செட் போடப்பட்டு ஷூட்டிங்கும் ஸ்டார்ட் ஆகியிருக்கு. இதுக்கான ஷூட்டிங் பின்னி மில்ல நடந்த நிலையில பின்னி மில் முழுவதுமே விஜய் ரசிகர்கள் சூழ்ந்துகிட்டாங்க. ரசிகர்களை பார்த்து கை காட்டிய விஜய சூழ்ந்துகிட்ட ரசிகர்களோட கூட்டம் காரணமா ஷூட்டிங் இப்போ நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இது போலவே நடிகர் அஜித்தும் தமிழக கான்செப்டை கொண்ட படமா இருந்தாலும் அதை செட்டமைச்சு ஆந்திராவிலதான் படம் நடிப்பாராம். வீரம் படத்துல வர ஒட்டம் சத்திரம் கதை தான்னாலும் படம் எடுக்கப்பட்டது என்னவோ ஆந்திராவில தானா. இதே வரிசையில தான் விவேகம், வேதாளம் இப்போ ரிலீஸ் ஆகி பட்டை கிளப்பிட்டு இருக்க விஸ்வாசம் படம்னு கதை தமிழக அமைப்புல எடுக்கப்பட்டாலும் ஆந்திராவில செட்டமைச்சு எடுக்கப்பட்ட படமாம். நம்ம thala ajith கூட என்னை அறிந்தால் படத்துல நடிச்ச அருண் விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, நானும் அஜித் சாரும் ஷூட்டிங் இடைவெளியில ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருந்தோம். அப்போ அஜித் ரசிகர்கள் கூட்டம் கூட்டமா வந்தாங்க. சில அஜித் ரசிகர்கள் ரொம்பவே முரட்டுத்தனமா நடந்துக்கிறாங்கன்னு அஜித் கிட்ட சொன்னாங்க. என்னோட ரசிகர்கள் அப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்க போய் ரசிகர்களை அமைதியா இருக்க சொன்னாருன்னும் அருண் விஜய் தெரிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து நடிகர் மன்சூர் அலிகான் அஜித்தை ரொம்பவே நல்ல மனிதர்னும் தமிழ்நாட்டுல அதிக ரசிகர்கள் அவருக்கு தான் இருக்காங்கன்னும், ஆனா அவர் தன்னோட பட ஷூட்டிங்கை எல்லாம் வெளியூர்ல வைக்கிறாரு, இதனால வெளியூர் தொழிலாளர்கள் தான் பயன்பெறாங்கன்னும் தமிழ் சினிமா தொழிலாளர்கள் எல்லாம் வேலை வாய்ப்பை இழக்கிறாங்கன்னும் அவரு தன்னோட ஷூட்டிங்கை தமிழ்நாட்டுல தான் நடத்தணும்னு சொல்லியிருக்காரு. இது போலவே மெர்சல் படத்துல வர மதுரையில் நடக்கிற சீன்ஸ் எல்லாம் செட் போட்டு எடுக்கப்பட்டதுதான். மேலும் நடிகர் ரஜினிகாந்தோட பேட்ட படத்துல வர மதுரை சீன்ஸும் சென்னைக்கு அருகில செட் போட்டு படமாக்கப்பட்டதுதான். வெளிநாட்டுல எடுக்கிற படங்களுக்கு ரசிகர்களோட தொல்லை காரணமா செட்டமைச்சுதான் எடுக்கப்படுதாம். இதே வரிசையில இப்போ கேரளாக்கு போன விஜய் சேதுபதியையும் திக்குமுக்காட செஞ்சிருக்காங்க. இதுக்கு காரணம் 96 மலையாள வெர்ஷனோட வெற்றி தான்னு சொல்றாங்க. ஆனா எவ்வளவு மக்கள் இருந்தாலும் கூலா ரசிகர்களோட செல்ஃபிக்கு போஸ்ட் கொடுத்து செல்றதுல மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்கு ஈடு அவரே தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.